எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் பாஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ், உங்களுடன் பேச மகிழ்ச்சி.
ஏசாயா நாற்பது வசனம் ஒன்றை வாசிக்கிறேன்.
என் மக்களே, ஆறுதல் கொள்ளுங்கள் என்கிறார் கர்த்தர். ஆமென். இது தேவனிடமிருந்து வரும் ஆறுதல் செய்தி. அல்லேலூயா. இதில் தேவன் தம் மக்களை துன்பங்களிலிருந்து தேற்றுவார். நண்பர்களே, பலர் கடின காலத்தை கடந்திருப்பீர்கள். சிலர் நீண்ட காலமாக ஆசீர்வாதம் காத்திருப்பீர்கள். இது உங்களுக்கான ஆறுதல் செய்தி. ஆமேன். கடவுள் நல்லவர். தேவன் உங்களை ஆறுதல் படுத்துவார் என்கிறது வேதம். கர்த்தர் உங்களுக்கு தேறுதல் அளிப்பார். நீங்கள் துக்க காலத்திலிருந்து வருகிறீர்களா? அன்புக்குரியவரை இழந்தோ ஜெப பதிலுக்காக காத்திருக்கிறீர்களா? நண்பர்களே, தேவன் இன்று உங்களை தேற்ற விரும்புகிறார். தேவன் உங்கள் இதயத்தில் அமைதி தர விரும்புகிறார். உங்கள் சூழ்நிலைக்கு தீர்வு தர விரும்புகிறார். நான் உங்கள் ஒவ்வொருவரிடமும் பேச விரும்புகிறேன். உங்கள் எதிரிகள் உங்களை குழப்பியுள்ளனர். இது நியாயம் கிடைக்கும் காலம். இயேசுவின் பெயரால் தீர்க்க தரிசனம் சொல்கிறேன். இது உங்கள் வாழ்வில் நியாயம் கிடைக்கும் காலமாக இருக்கட்டும். உங்களில் சிலர் கடனை எதிர்கொள்கிறீர்கள். சிலர் பொருளாதார நெருக்கடி அல்லது உடல்நல பிரச்சினையை எதிர்கொள்கிறீர்கள். நண்பர்களே, தேவன் உங்களுக்கு ஆறுதல் தருவார் என்பதே இச்செய்தி. ஆமேன். அல்லேலூயா. வசனம் இரண்டு, எருசலேமுக்கு ஆறுதலாக பேசி அவள் போர் முடிந்தது, பாவம் மன்னிக்கப்பட்டது என்று கூறுங்கள். அவள் கர்த்தரிடமிருந்து இரட்டிப்பு பலனை பெற்றுள்ளாள். நண்பர்களே, சில காலம் கடினமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேவன் அவர்களின் பாவங்களை மன்னித்தார் என்று வேதம் கூறுகிறது. நமக்கு இன்று தேவையானது தேவனின் பாவ மன்னிப்பே. நண்பர்களே, நாம் தேவனை விட்டு விலகி அவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தேவனின் இயல்பு மன்னிப்பதும் பொறுப்பதும் என உறுதியளிக்கிறேன். அல்லேலூயா. நண்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் தேவ அன்புக்கும் அவர் தரும் ஆறுதலுக்கும் திரும்ப அழைக்கிறேன். ஆமேன். நண்பர்களே, நாம் ஒன்றாக ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். உங்கள் நிலையை தேவனிடம் உயர்த்துங்கள். இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலை பாவ வாழ்க்கையாலோ கடந்த கால செயல்களாலோ இருக்கலாம். நண்பனாக இன்று தேவ அன்பு தேவன் உங்களை ஆறுதல் படுத்த நாம் ஜெபிக்க விரும்புகிறோம். ஏசாயா கூறுவது போல், என் மக்களை ஆறுதல் படுத்துங்கள், ஆறுதல் படுத்துங்கள். நண்பர்களே, தேவன் உங்களை ஆறுதல் படுத்த ஒன்றாக ஜெபிப்போம். ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவின் நாமத்திலே தேவ சமூகத்திலிருந்து ஆறுதல் வர பேசுகிறேன். இன்றே உம் மக்களை ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே. அவர்கள் வாழ்வில் பாவத்தின் விளைவுகளை நீக்கும். தேவ சமூகத்திலிருந்து வரும் மாற்றத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். இன்று அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக.